நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு துவரம் பருப்பு டால். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரநூறு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஊற வச்சு கழுவி குக்கரில் போட்டுக்கிட்டேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், பத்து பல் பூண்டு போட்டுக்கிறேன். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயம் வேணால் போட்டுக்கலாம். நான் பெருங்காயம் போடல. இப்போ ஒரு மூணு விசில் போட்டுடலாம். ஊற வச்ச ஊற வச்சதோடு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. தண்ணியை மட்டும் இருத்துக்கலாம். தேவையான உப்பு போட்டு கடைஞ்சி உப்பு கடைஞ்சாச்சு. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பருப்பு சாதம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு உளுத்த பருப்பும் காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சாச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும் அது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.